ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, எஃப்சி எல்லாமே புக் நார்மல் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதுக்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் எர்த் ஒர்க் மட்டுமே ஓடிய வண்டிங்க. அதே மாதிரி நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் பூம் ஸ்டிக் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க, வெல்டு கிராக் இல்லாமல். பேக் பக்கெட் டீத்து அதே மாதிரி டோப் லைட்டு குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜ் எல்லாமே இப்போ தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பாடி கேபின்லாம் அடிபாடு இல்லாமல் நல்லா தரமான மெயின்டெனன்ஸை வச்சு ஓட்டிட்டு கூடிய வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.